ஊராட்சியை நகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சாலை மறியல். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் குயிலம் ஊராட்சியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் செங்கம் பேரூராட்சி தற்போது நகராட்சியாக தரம் உயர்த்திட செங்கம் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த சிறிய ஊராட்சிகளை தற்போதுள்ள பேரூராட்சிகளுடன் இணைப்பதற்காக பேரூராட்சி சார்பில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. செங்கம் அடுத்த குயிலியம் ஊராட்சியை செங்கம் பேரூராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும், பேரூராட்சியில் இணைத்தால் தங்கள் ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்களுக்கு நூறு நாள் வேலை திட்டங்கள் கிடைக்காது எனவும், குழாய் வரி மற்றும் அனைத்து வகையான வரிகளும் அதிக அளவில் இருக்கும் என எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் திடீரென செங்கம் போலூர் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. சம்பவம் அறிந்து வந்த செங்கம் காவல்துறையினர் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என உறுதி அளித்த பின் சாலை மறியல் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மா கலைமணி, செங்கம் செய்தியாளர், திருவண்ணாமலை மாவட்டம்.
ஊர் வந்து எப்பயுமே இருக்கிற மாதிரியே இருக்கட்டும். நீங்க புதுசா எங்கேயும் எங்க ஊர்ல வந்து எங்க ஊரை வந்து கொண்டு போக தேவையே இல்லை. நாங்க கஷ்டப்பட்டோம், கஷ்டப்பட்டுக்கினே இருக்கிறோம். ஊராட்சியே இருக்கட்டும், எங்களுக்கு நகராட்சியே வேணாம். என்ன அப்படி எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. இப்ப மட்டும் புதுசா வந்து ஏன் மாத்துறீங்க? நாங்க எங்களுக்கு தேவை, எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. எங்களுக்கு ஊரு மத்தது மத்தது எதுவுமே தேவையில்லை. எங்களுக்கு எங்க எங்குமே எங்களுக்கு வேணாம். நாங்க கிராமத்துல காட்டு ஓரமே இருந்துக்கிறோம். எங்க தனிப்பட்ட முறையிலே
நாங்க தண்ணி குடிக்கிறோம்.
அவ்வளவுதான். எங்களுக்கு புதுசா எந்த உறவும் வேணாம்.
நாங்க கையை வச்சு தண்ணி குடிக்கிறோம்.
உங்க பேருமா?